ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே உங்களை முகமுகமாய் சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? இணைச்சட்டத்தின் புத்தகம் உபாகத்தின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 31வது இறைவார்த்தை. இரக்கமுள்ள கடவுள் உங்களை கைவிட மாட்டார், மறக்கவும் மாட்டார். நம்முடைய ஆண்டவர் இரக்கமுள்ள ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் மகா பரிவு செய்கிறவர். பரிவு கொண்டு தொட்டு சுகமாக்கினார் என்று சொல்லி, இரக்கம் மனதுருகி கரம் நீட்டி தொட்டு சுகமாக்கினார் என்று சொல்லி மத்தேயு 14:14 வாசிக்கிறோம். அவர் கைவிடவே மாட்டார். எனக்கு அருமையானவர்களே, அவர் மறக்கவும் மாட்டார். எனக்கு அருமையானவர்களே, உங்களை மனிதன் மறந்திருக்கலாம், நீங்கள் செய்த உதவிகளை பெற்றுக்கொண்ட நண்பர்கள் மறந்திருக்கலாம், நீங்கள் நம்பியிருந்த மனிதர்கள் கூட உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனால் தேவன் ஒருபோதும் கைவிடுவதில்லை, ஒருபோதும் உங்களை விட்டு விலகுவதில்லை. ஆம், பவுல் இவ்விதமாய் சொல்கிறார். பரிசுத்த பவுல் எபிரேயர் நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம் 13:5 அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதில்லை என்று சொல்லி. யோசுவா 1:5 வாசிக்கிறோம். அவர் உங்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவன். உலகமே கைவிட்டிருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை கைவிடாதபடி உங்களை இன்றைக்கு நடத்துவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். எனக்கு அருமையானவர்களே, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு அருமையான வாலிப தம்பி வந்தான். கப்பல் வேலைக்கு முயற்சி சென்று எலக்ட்ரிக் ஆஃபீஸராய் படித்து அவன் வேலை இல்லாதபடி கண்ணீரோடு நிற்கிறான். ஃப்ரெஷ் கேடட்ஸ், முதலாவது கப்பலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அவன் அப்படியே எல்லாம் ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார். 9 மாதங்கள் அவன் பாம்பே பட்டணத்திலிருந்து திரும்பும்படியாய் இருக்கிற சூழ்நிலையிலே வந்தான். அவர்கள் தாயார் வந்தார்கள், தகப்பனார் இருவரும் வந்தார்கள். அலைபேசியிலே ஜெபித்தோ கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னார், நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் மறக்கவே மாட்டேன், உன்னை நடத்துவேன், நீ என் சமூகத்திலே காத்திருன்னு சொல்லி 7 நாட்கள் அங்கிருந்த பாம்பே பட்டணத்திலே அருகில் இருந்த சர்ச்சில் போய் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க ஆரம்பித்தான். அவன் அலைந்து திருப்பதி விட்டுவிட்டு ஆண்டவர் சமூகத்தை நம்பி ஜெபிக்க ஆரம்பித்தான். 7வது நாள் அந்த ஆலயத்திலிருந்து எனக்கு ஃபோன் போட்டு சொல்கிறார், அலைபேசியில் தொடர்பு கொண்டு சொல்கிறார், அங்கிள் நீங்கள் சொன்ன மாதிரி 7 நாள் ஜெபித்தேன், ஆனால் ஒரு அற்புதம் இல்லை, ஆண்டவர் கைவிட மாட்டார், நீங்கள் மறக்க மாட்டார், நீங்கள் ஒரு அற்புதம் இல்லைன்னு சொல்லி சோர்ந்து போய் அதிலிருந்து சொல்லிக்கொண்டு தேவாலயத்தில் உள்ளே போய் கொண்டு தான். திடீரென்று ஒருவர் அவனை தம்பி தம்பி என்று அழைத்தார்கள். அங்கிள் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லி கட் பண்ணிட்டான். அவர்கிட்ட கேட்டாங்க அந்த தம்பிகிட்ட, நீ தமிழ் பேசுகிறியே, உனக்கு எந்த ஊர்? தூத்துக்குடி. தூத்துக்குடியில் எந்த இடம்னாரு சொன்னார்கள். யார் என்று சொன்னபோது அவன் அவருடைய தாத்தாவின் பெயரையும் தன்னுடைய தகப்பனாரின் பெயரையும் சொன்னார். அப்பொழுது அந்த மனிதன் சொன்னார், உன் தாத்தாவால் தான் நான் ஒரு நாளிலே கஷ்டங்கள் என்னுடைய கஷ்டங்கள் விலகினது. வா தம்பி, என்னுடைய மகன் இந்த கப்பலுக்கு ஆள் எடுப்புற பணியை தான் செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றார். அந்த வீட்டிற்கு அழைத்து சென்று அவன் ஃபைலெல்லாம் பார்த்தார். அவருடைய மகன் பார்த்து அவனை அங்கிருந்து அப்படியே கப்பலுக்கு ஏற்றி விட்டார். இன்றைக்கு பல வருடங்களாக தொடர்ந்து அவன் கப்பல் தொழிலை செய்து கொண்டிருக்கிறான். கைவிடப்பட்டது போல தோன்றின அந்த தம்பியுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மகா பெரிய காரியத்தை செய்தார். ஆம், உலகம் மறக்கலாம், உறவுகள் மறக்கலாம், நீங்க நம்பி வந்தவர்கள் மறக்கலாம். நான் உங்களை உண்டாக்கின, என்னை உண்டாக்கின தேவாதி தேவன் ஒருபோதும் மறப்பதில்லை, ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவர் இயேசு உயிரோடு இருக்கிறதை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஆண்டவர் சமூகத்தில் பாரத்தோடு ஜெபித்து பாருங்கள். ஆண்டவரே, இரக்கம் காட்டி இதுவரை என்னை நடத்தி வந்திருக்கிறே. எத்தனையோ கொடிய கொரோனாக்கள், எத்தனையோ வெள்ளங்கள், எத்தனையோ கொடிய நோய்கள், கொள்ளை நோய்கள் வந்தபோதும் அதற்கெல்லாம் தப்புவித்து என்னை பாதுகாத்து வந்தீரே. ஆண்டவர், என்னை கைவிடாதபடி பாதுகாத்து வந்தீரே. இன்றைக்கும் நான் என்னை முற்றிலும் அர்ப்பணிக்கிறேன், தொடர்ந்து நடத்துங்கப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? ஒப்பு கொடுப்பீங்களா? அர்ப்பணிப்பீங்களா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி, இரக்கமுள்ள தேவன் இறங்கி அற்புதம் செய்வீராக. நீர் கரம் பிடித்திருக்கிறீர் என்பதை உறுதிப்படுத்துவீராக. நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி உறுதிப்படுத்துவீராக. நான் உன்னை மறப்பதில்லை, உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்று சொல்லி அவரோடு பேசுவீராக. அப்படியே நீர் செய்வதற்காய் நன்றி. அவள் கண்ணீரை துடைத்து ஆண்டவரே, அவள் மன பாரத்தை மாற்றி இறுதி விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.